பொண்ணு வீடியோ போட்டதுல எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, போட வச்சதுல எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, முன்னாடி நாள் அவங்க அப்பாவை கைது பண்றாங்க, அடுத்த நாள் கோரிக்கையா என்னவா இருக்குன்னா அவங்க அம்மாவை கைது பண்ணணும்னு. அப்ப அந்த வீடியோ வந்ததுமே எல்லாரும் வந்து என்ன பண்ணிட்டாங்க, இந்த வீடியோவை பத்தி மட்டும்தான் பேசுறாங்க. நம்ம கோரிக்கை என்ன, அவங்க அம்மாவை கைது பண்ண வைக்கணும்னு. அதை மடைமாற்றுறதுக்கான வீடியோவாக தான் நான் அதை பாக்குறேன்.
ஓகே. இதுல முக்கியமா அவங்க அப்பா அம்மாவை கைது பண்ணணுங்கிறது தான் இது. ஆனா அவங்க அம்மா கைது செய்யப்படல, அவங்க அப்பா மட்டும்தான் இருக்கு.
இப்ப வரைக்கும் கைது செய்யப்படல. ஒரு எஃப்ஐஆர் கொடுத்தா எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அவங்கள கைது செய்வாங்க.
கைது செய்வாங்க. ம்.
ஆனா இங்க என்ன மாதிரி நடக்குது, அவங்க வந்து தப்பே செய்யலன்னு போலீஸ் வந்து வாதம் பண்ணிட்டே இருக்காங்க. அதை எப்படி நீ உன்னால நிறுவ முடியும்?
ம். ம்.
அதை நீ கோர்ட்ல தானே நிரூபிக்கணும்.
ம். ம்.
அப்ப அவங்க தப்பு செய்யலன்னு அவங்க கோர்ட்ல நிரூபிச்சுட்டு வெளியில வந்துக்கட்டும்.
ஓகே. ஆனா
அதை செய்யாம நீ கைதே செய்ய மாட்டேன்னு இருந்தேன்னா இது என்ன போக்கா இருக்கு?
ஆனா அதுக்கு தான் இந்த பெண்ணுடைய வீடியோ அவங்க ஒரு ஆதாரம். பிளஸ் அவர் சம்பந்தப்பட்டவர் சுஜித் வந்து அவரே சரணடைஞ்சு நான் தான் இது காரணம்னு அவர் ஒரு இடத்துக்கு போறாருங்கும் போது அப்போ இது அப்பா அம்மாவை விட்டுருங்க அப்படின்றது தானே அந்த பொண்ணு சொல்றதுல ஒரு நியாயம் இருக்க மாதிரி இல்லையா?
எனக்கு அப்பா அம்மா அந்த பொண்ணு விட்டுருங்கன்னு சொன்னதுல அவங்க அப்பா அம்மாவை விட்டுருங்கன்னு சொல்ற மாதிரி எனக்கு நான் புரிஞ்சுக்க முடியல.
ம். ம். புரிஞ்சுது. ஆ. ம்.
என்னன்னா ஆளாளுக்கு ஒவ்வொன்னு பேசுறீங்க, அந்த பேசுறத விட்டுருங்க அப்படின்றதான் நான் உள்வாங்கிக்கிறேன்.
ஓகே. ம். ம்.
அது என்னோட புரிதலா இருக்கு.
ம்.
Greens traditional face wash use பண்ணு. இது நமக்கு தரும் பிரைட் அண்ட் க்ளோயிங் ஸ்கின் நேச்சுரலா.
Greens Traditional Face Wash.